ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆண்டு 2025 ஆரம்பத்துல தமிழ் சினிமா பொறுத்தவரை மிக சுமார் தாங்க. ஏன்னா முதல் வருடத்திலே வெள்ளிக்கிழமை ஜனவரி 3ஆம் தேதி 7 படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனிச்சுங்க. அதுவும் பொங்கலை முன்னிட்டு 4 வெவ்வேறு நாள்ல 7 படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனிச்சு. ஆக மொத்தத்துல 3 வாரத்துல 14 படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனிச்சு. இதுல வர வெள்ளிக்கிழமை ஜனவரி 24ஆம் தேதி ஒரு 6 படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. அது என்னென்ன படம்ன்ட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன், பாருங்க. இதுல ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் பாட்டல் ராதா. ரெண்டாவதா நம்ம பார்க்க போற படம் குடும்பஸ்தன். மூணாவதா நம்ம பார்க்க போற படம் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். நாலாவதா நம்ம பார்க்க போற படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். அஞ்சாவதா நம்ம பார்க்க போற படம் பூர்வீகம். ஆறாவதா நம்ம பார்க்க போற படம் வல்லன். ஆக மொத்தத்துல 6 படங்கள் ஜனவரி 23ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போறாங்க. நீங்க இதுல எந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாகவே நம்ம விசேஷ நாள்னாலே பொங்கல் தீபாவளியை பொறுத்தளவு எந்த பெரிய ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா இந்த வருஷம் பொங்கல் அதை பூர்த்தி செஞ்சுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா தல அஜித்தோட படம் விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னு சொன்ன பிறகு ரசிகர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ரொம்ப சோகத்தை ஏற்படுத்திச்சு. அதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 14 படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இது பத்தாதுன்ட்டு ஜனவரி 24ஆம் தேதி வரையா ஒரு 6 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இதுலயும் இன்னொரு ஒரு ஷாக்கான ஒரு விஷயம், ஜனவரி 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியா படம் வெளியாகும்னு சொல்லிட்டு படக்குழுவே வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு முதல் மாதமான ஜனவரி மாதத்துல பொங்கல் பண்டிகை வந்தாலும் முன்னணி நடிகர்கள் படம் எதுவும் வெளியாகவே இல்லை. ஆனா அடுத்த மாசம் 6ஆம் தேதி வெளியாக உள்ள ஒரு படம் தாங்க விடாமுயற்சி. இது கண்டிப்பா ரசிகர்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தையும் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு படத்தையும் கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். நீங்க விடாமுயற்சி படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தலை ஃபேனா இருந்தீங்கன்னா மறக்காம ஏகேன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே இந்த வீடியோ தளபதி ஃபேன்ஸ் யாராச்சும் பார்த்தீங்கன்னா முதல்வரே விஜயன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.